அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மாயின். அம்மா பஅத். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஒரு சகோதரர் கேட்கிறார், நம்முடைய நெருங்கிய உறவினர்களுக்கு ஜக்காத்திலிருந்து கொடுக்கலாமா என்று. அதாவது இஸ்லாத்தின் 5 கடமைகளுள் பிரதானமான ஒரு கடமையாக ஜக்காத் இருக்கின்றது. ஜக்காத் கொடுப்பதற்குரிய நிசாப் என்ற அளவை பெறக்கூடியவர்கள் அதற்குரிய சரியான அளவில் ஜக்காத்தை கொடுத்துவிட வேண்டும். ஜக்காத் கொடுக்காமல் சொத்துக்களை சேமித்து வைக்கக்கூடியவர்கள் மஹ்ஷரிலேயே தண்டனைக்கு உட்படுத்தப்படுவார்கள் என்று ஹதீஸ்களில் வருவதை நாம் பார்க்க முடிகின்றது. இந்த ஜக்காத்தை பெற தகுதியான கூட்டங்கள் 8 என்பதை அல்லாஹு தஆலா குர்ஆனிலே பட்டியலிடுகிறார். எனவே ஜக்காத்தை நாம் அந்த 8 கூட்டத்தில் உள்ள ஒருவருக்கோ அல்லது பலருக்கோ பகிர்ந்தளிக்கலாம். இந்த சந்தர்ப்பத்திலே நம்முடைய உறவினர்கள், நம்முடைய இனபந்துக்கள் ஜக்காத் பெற தகுதியானவர்களாக இருந்தால் நம்முடைய ஜக்காத்திலிருந்து அவர்களுக்கு கொடுக்கலாமா என்ற ஒரு சந்தேகம் பரவலாக நம்முடைய மக்கள் மத்தியிலே இருந்து வருகிறது. ஜக்காத் பெற தகுதியான 8 கூட்டத்தில் நம்முடைய உறவினர்கள் இருந்தால் அவர்களுக்கு நாம் ஜக்காத்து கொடுப்பதில் எந்த தடையும் கிடையாது. அவர்கள் நெருங்கிய உறவினர்கள் என்பதற்காக வேண்டி ஜக்காத் கொடுக்கக்கூடாது என்று எந்த சட்டமும் கிடையாது. ஆனால் நாம் யாருக்கு செலவு செய்வது நமக்கு கடமையோ அவர்களுக்கு நம்முடைய ஜக்காத்திலிருந்து கொடுக்க முடியாது. உதாரணமாக நம்முடைய மனைவிக்கு செலவு செய்வது நம்முடைய கடமை. எனவே மனைவிக்கு நம்முடைய சொத்திலிருந்து ஜக்காத் கொடுக்க முடியாது. நம்முடைய பிள்ளைகளுக்கு செலவு செய்வது நம்முடைய கடமை. எனவே பிள்ளையின் படிப்புக்காக, பிள்ளையின் தேவைக்காக என்று நம்முடைய ஜக்காத்திலிருந்து அவர்களுக்கு நாம் கொடுக்க முடியாது. அதே போன்று நம்முடைய பெற்றோருக்கு செலவு செய்வது நம்முடைய கட்டாய கடமை. எனவே பெற்றோருக்கும் நம்முடைய ஜக்காத்திலிருந்து கொடுக்க முடியாது. ஆக நம்முடைய மனைவி, நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய பெற்றோர் இவர்களுக்கு நாம் செலவு செய்வது அல்லாஹு தஆலா நம் மீது கடமையாக்கிய ஒன்று. எனவே அவர்களுக்கு நம்முடைய ஜக்காத்தை கொடுக்க முடியாது. இது அல்லாத உறவினர்களை பொறுத்தவரையில் அவர்களுக்கு நாம் நம்முடைய ஜக்காத்தை கொடுக்கலாம். உதாரணமாக நம்முடைய உடன் பிறந்த சகோதரன், நம்முடைய உடன் பிறந்த சகோதரி, சகோதரியின் கணவன், அல்லது தந்தையின் சகோதரன், அல்லது தாயின் சகோதர சகோதரிகள், யாராக இருந்தாலும் அவர்களுக்கு ஜக்காத் கொடுக்கலாம். அதே போன்று அன்புள்ள சகோதர சகோதரிகளை, நம்முடைய மனைவியை பொறுத்தவரையில் மனைவி வசதி உள்ளவளாக இருந்து அவளுடைய பொருளாதாரத்திலிருந்து அவள் எடுக்கக்கூடிய ஜக்காத்தை அவள் கணவனுக்கும் கொடுக்கலாம். இது இஸ்லாமிய அறிஞர்கள் தெளிவாக சொல்லக்கூடிய தீர்ப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் கணவனுக்கு செலவழிக்க வேண்டிய பொறுப்பு மனைவிக்கு கிடையாது. எனவே மனைவி தன்னுடைய ஜக்காத்தை கணவன் 8 அந்த கேட்டகரிக்குள், அந்த 8 வகுப்பினருக்குள் கணவன் இருப்பானாக இருந்தால் அந்த கணவனுக்கு தன்னுடைய ஜக்காத்திலிருந்து கொடுக்கலாம் என்பதுதான் சரியான தீர்ப்பாகும். வல்லாஹு தஆலா ஆலம். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.